செவுரு விட இங்கே கிடக்கிற கல் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
இவர் கட்டிய ஒரு கோட்டை இருக்கு.
கோட்டைன்னு போட்டிருக்கு.
ரொம்ப நாளாவே எனக்கு சோழர்கள் ராஜேந்திர
படம் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறியாகி இதை வந்து ஃபுல்லாகவே இடித்து பொட்டச்சிருக்காங்க. குட்டி குட்டியாக வந்து பார்க்கலாம். இந்த குட்டி குட்டியாக வந்து பார்த்துட்டு இருக்கலாம். இதில் எதிரியாக ஒரு இதில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காவா மாதிரி போகுது. அந்த காலத்துலேயே வந்து பைப் சிஸ்டம் வந்து பண்ணி இதுலேருந்து ஆரம்பித்து அதோ பார்த்திங்கன்னா கொச்ச மொச்ச கொச்ச மொச்சன்னு கிடைக்குது. அதாவது ஸ்டெப்பு, அதுக்கப்புறம் கீழே அப்படியே போகுது, அண்டர் கிரவுண்ட் மாதிரி போகுது. மூணு கொண்டு போயிருக்காங்க. இரும்பு காலகட்டமே இல்லாத டைமில் அதை அடுக்கி வச்சு புது கல். ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், தட்டை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் அப்படின்றது ரிசர்ச் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அந்த கங்கை கொண்ட சோழபுரம், இன்னும் சோழ மாளிகை, சோழன் மாளிகை, ராஜேந்திரன் 1, ராஜேந்திரன் 2, விஜேந்திர குலோத்துங்கன் கொட்டி கிடக்குது.
33 வயசுலயே ஒரு சவுத் ஏசியாவை ரூல் பண்ண ஒரு கிங்கோட பிளேஸுக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். இந்த இடம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இந்த பிளேஸ் வந்து அமைஞ்சு. தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சு கங்கையில போய் ஜெயிச்சுட்டு வந்த ஒரு பெரிய ராஜாவோட இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். இவரோட வீரத்தை பத்தி உலகத்துக்கே 1000 வருஷம் கழிச்சு கூட இன்ன வரைக்கும் பேசப்படுது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வீரனோட இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கோவிலுக்கு பின்னாடி இவர் கட்டிய ஒரு கோட்டை இருக்கு. அந்த கோட்டைக்கு தான் நம்ம போக போறோம். இன்னைக்கு அந்த கோட்டையோட நிலைமை ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அண்டர்ல இருக்கு. ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் அது மூலியமா போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல என்னெல்லாம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகள் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம அந்த பிளேஸ்ல தான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். அந்த அரண்மனை கோட்டையோட எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
கேட்டா இதெல்லாம் யார் அந்த புறமா? இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே அங்கே போர்டு பார்த்தீங்களா, உட்கோட்டைன்னு போட்டிருக்கு. ஸோ இதுக்குள்ளே தான் போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே வளைஞ்சிட்டு போகணும். இதுக்குள்ளே தான் இந்த வழி தான் உள்ளே போகணும். இது வழியாக தான்.
நம்ம சேனல்லையே சோழர்கள் கடைசியாக வாழ்ந்த தீவு கோட்டையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட்டிருப்போம். ஆனால் ரொம்ப நாளாகவே எனக்கு சோழர்கள் ராஜேந்திர சோழன் கட்டிய அரண்மனையை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. இன்னைக்கு அந்த இடத்துக்கு தான் போயிருக்கோம்.
1000 வயசு. Hey guys, welcome back to Daniயோட video. இன்றைக்கி எங்கே வந்து கேட்டிங்கன்னா கங்கை கொண்ட சோழன் மாளிகைக்கு, முடிகொண்டான் சோழை மாளிகைக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சோழாஸ் கிங் கடைசியாக இருந்த ஒரு மாளிகை, அதாவது பிரம்மாண்டமான அவங்க லைஃப் ஸ்டைலில் வந்து பயங்கரமாக இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அப்பேற்பட்ட ஒரு மாளிகை பிளேஸ்க்கு தான் நீங்கள் வந்து வந்திருக்கோம். அண்ட் ஸோ உள்ளே வந்து நிறையா ஃபுட்டேஜ் கண்டிப்பாக எடுக்க முடியாது. நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணோம். எல்லாத்தையும் நம்ம எடுக்க முடியாதனால அதை நம்ம வந்து பண்ணல. அண்ட் நம்மளுக்கு வெளியே வந்து இருக்கிறதெல்லாம் வந்து கிடச்சிருக்கிறத சில விஷயத்த வந்து நம்ம வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்து ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி ஆக்சுவலாக அந்த குழியை தோண்டி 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 வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் எல்லாமே அங்கேருந்து எடுத்து இதை வெளியே சலிச்சு போட்ட இடம் தான் இந்த இது. இப்போ இருக்கிறத உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த தட்டை செங்கல், இந்த பார்த்திங்கன்னா செங்கற்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக வந்து ஆக்சுவலாக வந்து நான் தீவு கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலை வந்து வீடியோ போட்டிருப்பேன். சோழர்கள் கடைசியாக வாழ்ந்த பகுதி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவும் அதில் மேலே தர நீங்கள் போய் பாருங்கள். அப்புறம் சோழன் நம்ம சோழபுரம் நம்ம வந்து கும்பகோணம் சைடில் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பிளேஸ்க்குமே நம்ம வந்து போயிருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஆக்சுவலாக கீழே தரேன். ஆனால் இப்போதைக்கு வர முடியாது, ஃபுல்லாகவே வந்து ரிசர்ச்சில் போயிட்டுருக்கனால இப்போதைக்கு நம்மளால் வர முடியாது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவங்க ரிசர்ச் பண்ணி இதுலேருந்து எடுத்து வெளியே கொட்டினதான் வந்து இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்குது. இப்போ இங்கே கீழே கிடக்கிறது எல்லாமே அதுலேருந்து எடுத்தது தான். இன்னும் இதை தாண்டி வந்து ஏகப்பட்ட தூரம், ரொம்ப தூரம் போகும். இது இன்னும் எவ்வளோ தூரம் போகும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், இந்த மேடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த அரண்மனையிலேருந்து எடுத்து வெளியே கொட்டப்பட்ட மண்ணை தான் வந்து நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். அண்ட் நான் கால் மிதிக்கிற ஒவ்வொரு செங்கல்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து வெளியே கொட்டப்பட்ட செங்கல் தான். இது வந்து யாரால் எரிக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா பாண்டியர்களால் வந்து எரிக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்டு எப்பயுமே ஒரு படம் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறியாகி இதை வந்து ஃபுல்லாகவே இடித்து உடச்சிருக்காங்க. இப்போ அங்கேருந்து எடுத்து கொட்டின மண்ணே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய இது மாதிரி இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா ஒரு புதர் காடு மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அங்கேருந்து அந்த சைடில் நம்ம வெளியே சைடில் பார்த்தீங்கன்னா அரண்மனை நம்ம சைட்லேருந்து காமிச்சிருந்தோம் இல்லையா, அங்கேருந்து எடுக்கப்பட்ட மண்ணை இங்கே கொட்டியிருக்காங்க. இதுலேருந்து எவ்வளோ செடிகள் வந்து பார்த்திங்கன்னா புதர்களாக வந்து வளர்ந்துருச்சுன்னு அப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அரண்மனையில் இருந்து சலிச்சு எடுத்து வெளியே போட்டது தான். நீங்கள் குட்டி குட்டியாக வந்து பார்க்கலாம். இந்த குட்டி குட்டியாக வந்து பார்த்துட்டு இருக்கலாம். இதில் எதிரியாக ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், குலோத்துங்கன் சோழன் ஏதாவது கையை வச்சு இந்த இதுன்னு பேசியிருந்திருக்கலாம், ஆர்டர் சொல்லியிருக்கலாம். ஸோ இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று நிறையா நடந்துருந்துருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு இமேஜினேஷனான ஒரு பிளேஸ் தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்திருக்கோம். எவ்வளோ பெருசு பாருங்கள், எவ்வளோ தூரம் வந்து கொட்டியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி வந்து போயிட்டு தான் ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ட் இந்த ரிசர்ச் வந்து சீக்கிரமாக முடிஞ்சு மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல் பார்வையில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து பார்ப்பாங்க. உண்மையிலே இந்த மாதிரியான விஷயத்தை எடுத்து அவங்க பண்ணுறாங்கன்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான விஷயந்தான். ஏன்னா நம்மளோட பெருமையை நம்ம இது மூலியமாக கொண்டாடுறது தான் நல்லது. இது உங்கள் மொழி பெருசா என் மொழி பெருசா அப்படின்னு காமிக்கிறது இது மூலியமாக தான் வந்து நம்ம காமிக்க முடியும்.
கற்கள்லாம் பாருங்க. அந்த செவுரு விட இங்கே கிடக்கிற கல் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் ஸோ கைஸ், ஆக்சுவலாக இந்த பிளேஸில் இதை தாண்டி நிறையா எடுத்திருக்காங்க. அண்ட் நிறையா எடுத்திருக்காங்க இந்த பிளேஸ்லேருந்து. எனக்கு வந்து பர்சனலாக இந்த பிளேஸ் வந்து ரொம்ப பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை தான். சில இடத்துல ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, நம்ம சில எல்லாமே எடுக்க முடியாது. அண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு வெளியில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நம்மளால் கேப்சர் பண்ணியிருக்கோம். அரண்மனை இருந்ததுக்கு உண்டானது பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக இவ்வளோ இதாக இருந்திருக்கு. இது ஃபுல்லாகவே கல் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இதில் 3 லேயர் இருக்குது. கீழே ஆக்சுவலாக இறங்க முடியாது, அலோடு கிடையாது. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கா, கீழே ஃபஸ்ட்டாக, செகண்டு, தேர்டு, 3 லேயர் இருக்குது. இந்த இது எதுக்காக வந்து இது வச்சுருக்காங்கன்னு தெரில. ஒரு கீழேருந்து செங்குக்கல்லையே செம்ம ஸ்ட்ராங்காக பேஸ் வச்சுருக்காங்க. இது ஏதோ ஒரு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே வந்து இதெல்லாம் பண்ணி, அந்த மாதிரி குழி பறித்து அதுக்கப்புறமேட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்களாம். பார்த்திங்கன்னா ஒரு அவ்வளோ ப்ராப்பராக வந்து இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் ஏதோ ஒரு அறையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது என்னன்னு தெரில. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காவா மாதிரி போகுது. அந்த காலத்துலேயே வந்து பைப் சிஸ்டம் வந்து பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்தா செம்மையாக இருக்குல்ல. இது ஏதோ ஒரு அறைக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்கெல்லாம் இங்கே இருந்திருக்காங்க. பாருங்களேன், இதோட இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. ஒன்று கீழே ஒன்று கரெக்டாக இது பண்ணியிருக்காங்க. அவங்க கட்டி வச்ச அந்த செங்கற்கல்லாம் எக்ஸ்ட்ரீமாக சொன்னால் சத்தியமாக வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்ம கடைசியாக ராஜராஜ மீன் ராஜேந்திர மீன் சோழ வம்சத்தோட அந்த பாட்டம் லெவலில் போய் நம்ம வந்து பார்க்கறதுக்காக போயிருந்தோம். இந்த பாருங்க, தீவுக்கோட்டை. ஸோ தீவுக்கோட்டைக்கு தான் நம்ம வந்து கடைசியாக போயிருப்போம். அந்த தீவுக்கோட்டையில் தான் வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள் வாழ்ந்து இருந்து எல்லாத்தையுமே இடிச்சிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, ஏன் வந்து சின்ன சின்னதாக வந்து கட்டியிருக்காங்க. அது அப்படி இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரில. ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ இதுலேருந்து ஆரம்பித்து அதோ இங்கே பார்த்தீங்களா, கல்லெல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. களிமண்ணும் வெறும் கல்லை மட்டும் வச்சு நம்பி இதை கட்டியிருக்காங்க. இதில் எந்த அறையில் நம்மால் இருந்தாருன்னு தெரில. இது ஏதோ கிச்சன் மாதிரி இருக்குது. இவ்வளோ பேர்த்துக்கு எங்கள் கிச்சனில் அரண்மனையெல்லாம் கிச்சன்லாம் செஞ்சுருக்க மாட்டாங்க. இது தெரியுதுங்களா? எக்ஸாக்டாக அத்திப்பட்டியில் பார்க்குற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க கல் இது ஃபுல்லாக பிரிஞ்சிருக்கு. இது கரெக்டாக செதுக்கி இதை எடுத்திருக்காங்க பாருங்களேன். இதுக்குள்ளே இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் போகுது. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், அத்திப்பட்டியில் கொச்ச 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 கொச்சன்னு அந்த எலும்பு கூடு மண்டையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொச்ச மொச்ச கொச்ச மொச்சன்னு கிடக்குது. அதாவது மேலேருந்து இடிஞ்சு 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 கீழே வந்து அதுக்கு மேலே மண் வந்து லேயர் வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? அப்படி தான் இந்த இடம் ஃபுல்லாகவே வந்திருக்கு. இன்னும் இதுக்குள்ளே வந்து தோண்ட தோண்ட இன்னும் ஏகப்பட்டது நிறையா இருக்குது. ஆக்சுவலாக நான் என்னையை காமிக்காமல் இந்த இதை எடுக்கிறேன்றது காரணமும் நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, ஒவ்வொரு அறைகள் இருக்குது. இது இந்த இடம் ஃபுல்லாகவே ஊர் ஃபுல்லாக இருந்திருக்குங்க. மேடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் ஃபுல்லாக இருந்திருக்கு. கடைசியாக இதை பார்க்குறோம். இங்க பாருங்க. அதாவது அந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அண்டர்வே, அந்த காலத்துலேயே வந்து அண்டர் கிரவுண்ட்லாம் இருந்திருக்கு. இதோ இன்னும் தோண்ட தோண்ட போயிட்டே இருக்குங்க. வெளியவே போயிடுச்சு. ஆக்சுவலாக தெளிவான கட்டடம். தெரியுதா ஸ்டெப்பு? அது கீழே ஒரு ஸ்டெப்பு, அதுக்கப்புறம் ஸ்டெப்பு, அதுக்கப்புறம் கீழே அப்படியே போகுது. அண்டர் கிரவுண்ட் மாதிரி போகுது. 3 லேயர் கீழே வந்துட்டுருக்கு. இது என்னமா இருந்திருக்கும்னு தெரில, சுரங்கமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டாக கால் எடுத்து வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கங்கை கொண்ட சோழபுரம் அரண்மனைக்கு தான் உள்ளே வந்திருக்கோம். இது ஃபுல்லாகவே மிகப்பெரிய ஒரு அரண்மனையாக இருந்திருக்கு. இதை தாண்டி இன்னும் வந்து எஸ்கலேஷன் ஐ மீன் நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், கல்லினால் ஏற்படுத்தின தூண். இதோட அகலமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எதிரியாக வந்து தாக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு கல் வச்சுருக்காங்க. இந்த கல் மூலியமாக ஒரு பீம் கொண்டு போயிருக்காங்க. இரும்பு காலகட்டமே இல்லாத டைமில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஈவனாக இருக்குங்க. எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் எதுவுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்குது. இந்த ஸோ எனக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா, ஸோ எனக்கு வந்து பின்னாடி இருக்கிறத ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இங்கே வந்துருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராஜராஜ சோழனை வந்து பார்த்துட்டு இருந்திருக்க முடியும். பட் என்ன பண்ணுறது, அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக இருந்ததுக்கான வாய்ப்புகள், சரி இந்த அரண்மனை வந்து பெருசாக இருந்ததுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறையா இருக்குது. அண்ட் அதை தாண்டி ஆக்சுவலாக என்ன பேசிகிட்டே காமிச்சிட்டு போனோன்னா சத்தியமாக நிறைய நிறைய விஷயத்த பார்க்க முடியாது. பாருங்க, இந்த சைடில் இந்த கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புது கல் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து மேபி வந்து சரி பண்ணியிருந்திருப்பாங்க ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டு. எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்களேன். ஃபுல்லாக அதை அடுக்கி வச்சு புது கல். ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், தட்டை கல் இது ஃபுல்லாகவே. இதுக்குள்ளே எந்த அறையில் நம்மால் இருந்தாருன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப க்யூரியாசிட்டியாக இருக்குது எனக்கு. அதை தான் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருங்கல்ல ஒரு ஓட்டம் மாதிரி இருக்கும். இதில் தான் வந்து பீம் வச்சு மேலே ஏற்றுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி குட்டியாக போயிட்டே இருக்குது. ஆனால் இதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு பெருசாக எலாபரேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பக்கத்துலேயும் போய் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இப்போ ஒரு கல் வச்சுருக்காங்க. இந்த கல்லுக்கு மேலே தான் இந்த இது வந்து ஒரு ஒரு பிடிமானத்துக்காக மேலே வைப்பாம்ல, அந்த மாதிரி ஏதோ இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இதான். ஆனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தனியாக கிடக்குது. இந்த கல் எல்லாமே தனித்தனியாக கிடக்குது. எனக்கு தெரிஞ்சு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கண்டிப்பாக இது சீக்கிரமாக ரெடி பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது கன்ஃபார்மாக பண்ணிட்டாங்க. இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருந்திருக்காங்க, அவங்களோட கோட்டை தான்ன்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களோட ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா ஒவ்வொரு ஆர்கியாலஜியோட இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடில் இருக்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான ஒர்க்கை வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. மேடுகள் எல்லாம் இன்னும் இந்த இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் அப்படின்றது ரிசர்ச் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அந்த ரிசர்ச்சோட அடுத்த லெவல் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சைடில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், இது எல்லாமே இதாச்சு. ஆனால் இது வந்து எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும், எங்கே இருந்திருக்கும், எது வழியாக வந்திருப்பாங்க, குதிரையோட என்ட்ரன்ஸ் என்ன. ஸோ உள்ள நான் இதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு மியூசியம் இருக்குது. அந்த மியூசியமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேருந்து எடுத்ததை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்காங்க. இந்த இடத்துல என்னென்னலாம் எடுத்திருக்காங்க கேட்டிங்கன்னா, தங்க புதையல் எடுத்திருக்காங்க, அது பானை, அப்புறம் நிறையா சுவடுகள், சிவலிங்கம் எடுத்திருக்காங்க. அது மாதிரி ஏகப்பட்டது இந்த இடத்துலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ நிறையா, அதாவது கல்வெட்டுகளும் நிறையா எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக நம்மளுக்கு தெரிஞ்சது இவ்வளோ பெரிய மேடாக இருக்குது. ஆக்சுவலாக இது எப்படி வந்து கண்டுபிடிச்சாங்க, எப்படி இதை தோண்டி கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. பார்த்தீங்கன்னாவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 அடி இல்லை வந்து தோண்டி தான் வந்து இதை ஃபைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இதுக்கு மேலே, அப்போ இதுக்கு மேலேயுமே வந்து சில கற்கள் இருந்திருக்கும். கண்டிப்பாக வந்து வரலாறுல பார்க்க வேண்டியதெல்லாம் நிறையா இருக்கும், நிறையா சொல்லியிருந்திருப்பாங்க. Department of Chola place, Gangaikonda Cholapuram archaeology department place, Gangaikonda Cholapuram, பின்ன Chola Maligai, Cholan Maligai, Rajendran 1, Rajendran 2, Vijayendra Kulothungan, 1031, 1047, 1053, 1059, 1066. So லாஸ்ட்டாக வந்து 119 இந்த பிளேஸோட ரெஃபரன்ஸு. லேட்டராக வந்து பாண்டியன் வந்து இந்த பிளேஸை வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ்கவேஷன் வந்து எப்போ பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, ஆராய்ச்சி வந்து 1980, அதுக்கப்புறம் 2020. ஸோ இங்கே அங்கேருந்து மண் எடுத்து கொட்டின இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா புதற்காடாக மாறிடுச்சு, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ போயிடலாம். எவ்வளோ அளவுக்கு களிமண்ணாக இருந்திருக்குன்னு பாருங்க. இந்த ஜலிச்சிருக்காங்க, செம்மையாக ஜலிச்சிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய ஹைலைட்னா இந்த ஓடு, இதெல்லாம் வந்து ஓடு மாதிரி இருந்திருக்கு. இந்த அதாவது இது மேல் கூரையில் இருந்திருக்கா, இது வந்து மேல் கூரையில் இருந்திருக்கா இல்லை கீழே இருந்திருக்கான்னு தெரில. பானை ஓடாக இருக்குமோன்னு நினைக்கிறேன். நிறைய பானை ஓடுகள், எவ்வளோ பானை ஓடுகள் அங்கே பாருங்கள். அந்த சைடெலாம் குமிஞ்சு கிடக்கு, இந்த சைடெலாம் ஃபுல்லாக குமிஞ்சு கிடக்கு, கொட்டி கிடக்குது. மாளிகை மேலே நடந்துகிட்ருக்குங்க. எனக்கு ஒரு டைம் மிஷினில் கொடுத்தாங்கன்னா வச்சுங்களேன், போயிட்டு ஃப்ளாஷ்பேக்கில் போய் பார்த்துட்டு வாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாளிகையில் எப்படி வந்திருப்பாங்க, எல்லோரும் என்ன மாதிரி பண்ணியிருப்பாங்கன்றதுக்கு தெரிஞ்சிருந்துருக்கும். இந்தா செங்கற்கல் பாருங்க. இந்த செங்கல் ரொம்ப வித்தியாசமான செங்கற்கல்லாக இருக்குது. ஆக்சுவலாக இவ்வளோ பட்டையாக இவ்வளோ பெருசாகவும் நான் பார்த்ததில்ல. ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கல்லோட சைஸ் பாருங்கள், ரொம்ப பட்டையாகவும் சின்னதாகவும் இருக்குது. Maligai Medu. Thank you so much for watching this video. See you on another video. Until then, bye bye from many. Catch you later, guys.